காவியம் பாடவா காதலே.
சரோ, ஆதிக்குட்டி என்ன முழிக்கவே இல்லையோ?
ஆமா ஆனந்த், அவன் தூங்கிட்டு இருக்கான்னு முழிக்கவே இல்ல.
சரோ, அப்படின்னா எதுக்கு கையிலே வச்சுட்டு இருக்கா? எங்கேயா படுக்க வைக்கலாம்ல?
இருக்கட்டும் ஆனந்த், இங்க எங்கேயும் கட்டில்லாம் எதுவுமே இல்ல. நான் கையிலே வச்சுக்கிட்டேன், இல்லைன்னா முழிச்ச உடனே அழுவான்.
ஏங்க பால் காய்க்க வந்திருக்கோம், என்ன பால் வாங்கிட்டு வரல?
ஆமா குழந்தை, பால் வாங்குற ஞாபகமே இல்லையே.
இது உங்க அம்மா வீடுன்னு நினைச்சீங்களோ? மாட்டுல போய் பால் கறந்துட்டு வந்து காய்ச்சிடலாம்னு நினைச்சீங்களா?
குழந்தை, எப்பவுமே வீட்டுல பால் வாங்க போக மாட்டோம்ல. இது வரைக்கும் வெளியே பால் வாங்கி பழக்கமே இல்ல. அதனால எனக்கு அந்த ஞாபகமே இல்ல குழந்தை. நான் போய் எங்க வீட்டுல பால் எடுத்துட்டு வந்துறியே, நீ எல்லாம் ஏற்பாடையும் பண்ணி வை.
ஏங்க உங்க வீட்டுல போய் நீங்க பாலுன்னு கேட்டீங்கன்னு வச்சிருங்க, உங்க அம்மா ஏசி ஏச்சில அந்த பாலை குடிச்சோம்னா ஜீரணமே ஆகாது, வயித்தால எடுத்துரும்.
குழந்தை, வேற எங்க போய் பால் வாங்க? எங்க வீட்டுல பசும்பால் நல்லா இருக்கும். நாங்களும் பசும்பால் குடிச்சே வளர்ந்துட்டோம். பாக்கெட் பால்லாம் ஒத்துக்கிடாது குழந்தை.
அப்போ ரெண்டு மாடை வாங்கி கேட்டுங்க, அதுக்கு ரெண்டு ஆள் வைங்க வேலைக்கு. என்னங்க நீங்க காசு கொடுத்து மாடு வளர்க்குறவங்கள அந்த வீட்டுல போய் வாங்கிட்டு வாங்க. இப்ப போய் உங்க அம்மாட்ட பாலுன்னு கேட்டீங்கன்னு வச்சிருங்க, கண்டிப்பா ஏசுவாவே இந்த பால் காய்ப்பு இன்னைக்கு நடக்காது.
என்ன ஆமாண்ணே, அண்ணி சொல்றது சரிதான். அப்போ அவன் ஏற்கனவே வருத்தத்துல இருக்கவன். நீ இப்ப போய் பால் கேட்டான்னு வச்சுக்க, சத்தம் தான் போடுவாவ. அது மட்டும் இல்ல, அப்பா என்ன சொன்னாலும் ஞாபகம் இருக்குல்ல, நீங்க வேலை செய்யறதுக்கு சம்பளத்தை மட்டும் வாங்கிடுங்க, அதுக்கு மேல எதுக்கு இங்க வந்து நின்றாங்கன்னு சொன்னாவ.
ஆனந்த், பணம் தேவைக்கு தானே போய் நிக்க கூடாது. பால் கூட வாங்க போய் வாங்க கூடாது.
ஏனே இன்னைக்கு வேண்டானே, நம்ம கிளம்பி வர வரைக்குமே அம்மா சத்தம் போட்டுட்டு தான் இருந்தாவ. இன்னைக்கு வெளியே எங்கேயாவது பால் வாங்கிட்டு வா, நாளைக்கு வேணா அம்மாட்ட கேட்டு பார்ப்போம்.
வெளியே எங்க போய் வாங்குறது ஆனந்த்? அதுவும் பாலை காய்ச்ச போறோம், நிறைய பால் தேவைப்படும்.
ஆமாண்ணே, ரெண்டு வீட்டுக்குமே பால் காய்க்கிறதுக்கு பால் தேவைப்படும். சரு, ரெண்டு வீட்டுக்கும் பால் வாங்கணும்னா எவ்வளவு பால் வாங்கணும்?
ஆனந்த், நாலு லிட்டராவது வாங்கணும்.
ஏனே இந்த வீட்டுக்கு ரெண்டு லிட்டரும் என் வீட்டுக்கு ரெண்டு லிட்டரும் வாங்கிட்டு வந்துருனே. மொத்தம் நாலு லிட்டர் பாக்கெட் பாலே வாங்கிட்டு வந்துரு.
சரி ஆனந்த், வேற ஏதாவது வேணுமா?
ஏனே சீனி வாங்கிக்க, காப்பி தூள் வாங்கிக்க, சாப்பிடுறதுக்கு ஸ்நாக்ஸ் ஏதாவது வாங்கிட்டு வானே.
எத்தான் அப்படியே இட்லியும் வாங்கிட்டு வந்துருங்களா?
ஆமாங்க, கொஞ்ச நேரத்துல பசி வந்துடும், உடனே சமைக்கலாம் முடியாது.
குழந்தை, இட்லி நான் பாலை காய்ச்சி முடிச்ச உடனே போய் வாங்கிட்டு வரேன். முதல்ல ரெண்டு வீட்லயும் பாலை காய்ச்சிருவோம்.
எத்தான் கண்டிப்பா தீப்பெட்டி வாங்கிக்கிடுங்க.
ஆ சரி சரோஜா, வேற ஏதாவது ஞாபகம் இருந்தா போன் அடிச்சுட்டு சொல்லுங்க, நான் கிளம்புறேன். ஆனந்த், நீ இங்கே இருந்து வெளியே செங்கல் இருக்க எடுத்துட்டு வந்து அடுப்பு கூட்டு. நான் பால் கொண்டு வந்த உடனே காய்ச்சிடலாம்.
ஆ சரிண்ணே.
ஆனந்த், பால் காய்ச்சறதுக்கு விறகு வேணும்ல, நீங்க விறகு சேர்த்து எடுத்துட்டு வந்துருங்க.
ஆ சரி சரோ.
நீ என்ன முழிச்சிட்டே இருக்க? போய் அந்த பால் பாத்திரத்தை கழுவி எடுத்துட்டு வா.
ஏற்கனவே கழுவி கொண்டு வந்ததா டோப்பா மண்டை.
பரவாயில்ல, இன்னொரு தடவை நல்லா கழுவி எடுத்துட்டு வா. அப்படியே டம்ளரு கரண்டி எல்லாத்தையும் சேர்த்து எடுத்துட்டு வந்துரு.
நீ எல்லாத்துக்கும் நல்ல வேலை சொல்லிட்டு பிள்ளை மட்டும் கையில ஏந்திட்டே நில்லு.
சரி, இது உன் வீட்டு பால் காய்ப்பு தானே? இங்க நீ வேலை செய்யணுமா இல்ல நான் வேலை செய்யணுமா?
ஏ டோப்பா மண்டை, அதுக்குள்ள பிரிச்சு பாக்குறியோ? நான் என்ன சும்மாவா இருக்கேன், மாசமா இருக்கேன். நீ மாசமா இருக்கும்போது உனக்கு நான் வேலை செஞ்சேனா இல்லையா?
செஞ்சா நான் இப்ப கையில குழந்தை வச்சிருக்கேன்ல, ஒரு பானையும் டம்ளரையும் கரண்டியும் கழுவி எடுத்துட்டு வரதுக்குள்ள ஒண்ணும் ஆயிர மாட்டா. போ, சீக்கிரமா எடுத்துட்டு வா.
ம் டோப்பா மண்டை, உனக்கெல்லாம் நான் உதவி செஞ்ச மட்டும் என்னதான் சொல்லணும்.
குழந்தை குழந்தை ஐ ரோசா பக்கம் வரவே.
ஏ பச்சைக்கிளி புழுக்கிளி எல்லாம் சேர்ந்தா வருது.
வாங்க வாங்க வாங்க. சரோஜா, நீனும் பிள்ளை வச்சுட்டு இங்கதான் நிக்கியா? ஆமாக்கா, முதல்ல இந்த வீட பால் காய்ச்சிட்டு தான் என் வீட்டுக்கு போன பாத்துடுங்க. அப்படியே என்ன பால் காய்க்கலையோ? எங்கக்கா வீட்டுல சண்டை போட்டு வரக்கே நேரம் சரியா போச்சு. என் மாமியார் ஒரே சத்தம் போட்டு கிடக்கு, அதை சமாளிச்சுட்டு வரக்கே பெரிய பாடாயி போச்சு. இப்பதான் அத்தை பால் வாங்க போயிருக்கவ. அப்படியா? சரி சரி, எங்க பால் காய்ச்சிருப்பீங்களோன்னு நினைச்சிட்டு வந்தேன். ஆமா சரோஜா, உனக்கு எங்க வீடு பார்த்திருக்கா? ஏக்க பக்கத்துல தான்க்கா. இதை முடிச்சிட்டு அங்க போவோம். குழந்தாய் சரோஜா இருவரும் என்னை மறந்து விட்டீர்கள். ரோஜா பூவை வர வழியில் சந்தித்தேன். அவள் சொல்லிதான் எனக்கு விஷயம் தெரியும், ஓடோடி வந்து விட்டேன். இருவரும் என்னிடம் இருந்து மறைத்து விட்டீர்கள். நான் மிகவும் கோபமாக உள்ளேன்.
ஏ பச்சைக்கிளி கோச்சிக்கிடாத. ஒரு கோடி ரெண்டு கோடி பத்து கோடின்னு வீடு கட்டினோம்னு வச்சுக்க, உன்னைய அழைச்சிருப்போம். அதுவும் பத்திரிக்கை அடிச்சு மேல தாளத்தோட அழைச்சிருப்போம். இது வெறும் வாடகை வீடு. அது மட்டும் இல்ல, நாங்களே லோ பட்ஜெட்ல பால் காய்ச்சிட்டு இருக்கோம். உன்னைய கூப்பிட்டா உன் மாமியாரை கூடணும், உன் குடும்பத்தை கூடணும். அது மட்டுமா உங்க அம்மையை கூடணும். வெறும் பால் மட்டுமா பாயாசம் சேர்த்து வைக்கணும்.
அப்புறம் இட்லி தோசை பூரி பொங்கல் அதுவும் வைக்கணும்.
அதான் யோசிச்சு பார்த்தோம், வெறும் பாலை காய்ச்சி நம்மளே குடிச்சிட்டு பால் காய்ப்ப முடிச்சிருவோம்னு நினைச்சிட்டோம். அதனாலதான் உன்னைய கட் பண்ணி விட்டுட்டா, தப்பா எடுத்துக்கிடாத.
அதான் நான் வந்து விட்டேன் அல்லவா, எனக்கு இட்லியும் வேண்டாம் தோசையும் வேண்டாம், பாலை மட்டும் தாருங்கள்.
இல்ல இல்ல, வந்ததுக்கு பிறகு எல்லாமே உண்டு. ரெண்டு வீட்லயும் பால் காய்ச்சிட்டு இட்லி தோசை எல்லாத்தையும் உட்காந்து நல்லா சாப்பிடுவோம்.
சரோஜா, நீங்களே ரெண்டு பேரும் சமைச்சிருக்கீங்களோ? இல்லக்கா, பாலை காய்ச்சி தான் போய் இட்லி வாங்கிட்டு வர சொல்லணும். எதுவுமே சமைக்க ரெடி பண்ணலக்கா. அப்படியே எதுவும் ரெடி பண்ணலையே, என்கிட்டயா சொல்லி இருக்க கூடாது, நான் செஞ்சு தந்திருப்பேன்ல. இருக்கட்டக்கா பரவாயில்ல, பால் காய்ச்ச உடனே அத்தம் போய் ஹோட்டல்ல வாங்கிட்டு வருவாவ.
ஆமா ரோசப்பக்கா, நாளைக்கு வாங்க விருந்தே வச்சிருக்கேன்.
ஆ சரி குழந்தை, என்ன வந்துட்டா போச்சு. இப்பொழுதும் ரோஜா பூ மட்டும்தான் அழைக்கிறீர்கள், என்னை அழைக்கவே இல்லை.
ஏ பச்சைக்கிளி, நீ இங்கேயே தங்கிரு, உன் மாமியார் நான் பாத்துக்கிறேன்.
ஐயோ வேண்டாம், நான் சென்று சென்று வருகிறேன்.
ம் சரி சரி சரி. சில்பாக்கா, பால் காய்க்க பானை வந்து பையில இருக்கு, எடுத்துட்டு போய் கொஞ்சம் கழுவிட்டு வாங்கக்கா.
இன்னைக்கேவா வேலை ஆரம்பிக்கணும்?
ஆமா, இன்னையில இருந்து உங்களுக்கு சம்பளம் தானே.
இல்ல இல்ல, நான் பால் காய்ப்புக்கு வந்திருக்க விருந்தாளி, இன்னைக்கு நான் வேலை செய்ய மாட்டேன். நீயே கொஞ்சம் போய் வேலை செஞ்சிருமா. நானும் பச்சை கிளியும் ரோசா பக்காவும் கதை விட போறோம்.
சரிதான், இருக்கிறதா என்ன வேலையாவதுன்னா வந்தது அதுக்கு மேல யாவது.
குழந்தை நான் வேணா போய் கழுவிட்டு வரட்டுமா?
வேண்டாக்கா, நீங்க உட்காருங்க, நான் போய் கழுவிட்டு வந்துடுறேன்.
ஏக்கா உட்காருங்கக்கா, பால் காய்க்க கூட பத்து நிமிஷம் ஆகும்.
சரோ, செங்கலை எங்க வைக்கணும்?
ஆனந்த், இந்த ரூம்ல தான் வைக்கணும். நாங்க அந்த ரூம்ல போய் உட்காந்து பேசிட்டு இருக்கோம், நீங்க இங்க எல்லாத்தையும் ரெடி பண்ணுங்க.
ஆ சரி சரோ.
ரோசா பக்கம் வாங்கக்கா, அந்த ரூமுக்கு போவோம். ராசாத்தி, நானே தனி கொடுத்தனும் போக கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன் ரெண்டு பேரையும். ஆனா காலையில பாத்தியா பால் காய்ப்புக்கு வாங்கன்னு வந்து கூப்பிடியாவே. எனக்கு ஒரே பயத்தெரிச்சலா போயிட்டு. நானே தனியா போவாதுங்க போவாதுங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். என் வார்த்தையை மதிக்காம அவியல தனி கொடுத்தனம் போறாவ. இத காலையில வந்து நின்னுட்டு பால் காய்க்க போற வாங்கலாம். பாத்துக்கிட்டு எரியுது ராசாத்தி. மைனி உங்களை மட்டுமா கூப்பிட்டாவ, என்னையும் தான் கூப்பிட்டாவ. உன்னையுமா? ஆமா மைனி, நான் நல்லா கேட்டு விட்டுட்டேன். எனக்கு பயந்துட்டு தானே எல்லாரும் தனி கொடுத்தனம் போறியே, எதுக்கு நீ கூப்பிடுறியேன்னு கேட்டேன். நான் கேட்ட கேள்விக்கு என்கிட்ட திருப்பி வாய பேச முடியலையே அவியலால. அப்படியே வாயை அடைச்சிட்டாவ. அதானே உன்னை எதுக்கு கூப்பிட்டனா? நீ இங்க இருக்கிறது பிடிக்காம தானே அவ்வளவு தனி கொடுத்தனம் போவோம் தனி கொடுத்தனம் போவோம்னு கூட்டிட்டு ஓடியாளுவே. வேற எதுக்கு உன்னைய கூப்பிட்டனா ராசாத்தி? அதான் மைனி எனக்கும் தெரியல. இப்ப நாங்க போவே அங்க ஏதாவது பிரச்சனை வரும், உடனே என் மேல பழிய போட்டு என்னைய துரத்தி விடணும். செல்லம்மாவையும் இப்படிதானே பண்ணாவ. அவளுக்கு அன்னைக்கு சும்மா தான் பேதி ஆயிட்டு கிடந்துச்சு மைனி. உடனே எதையும் எனக்கு கலக்கி கொடுக்க பார்த்துட்டு அதனால தான் இப்படி பேதி ஆயிட்டுன்னு சொல்லி உங்ககிட்ட சொல்லிட்டாளுவே. இதே மாதிரி என் மேல ஏதாவது வீண் பலி போடுறதுக்கு தான் இங்க கூப்பிடியது. நான் வரவே மாட்டேன்னு சொல்லிட்டேனே. என்னைய அசிங்கப்படுத்திட்டு அவமானப்படுத்திட்டு தனி வீட்டுக்கு போறாளுவே. அந்த வீட்டுக்கு நான் போவேனா? போக கூடாது ராசாத்தி, யாருமே போக கூடாது. நான் கூட உங்க அண்ணே வாரேன்னு சொல்லிடுவாங்களோன்னு நினைச்சு பயந்துட்டேன். அது ஏன் எனக்கு மேல கோவத்துல தான் தோட்டத்துக்கு போறாவ. அந்த பக்கமே போய் உங்க அண்ணெல்லாம் எட்டியே பார்க்க மாட்டாவ. நீ வேணா பாத்துக்கிட்டே இரு. மைனி அப்படின்னா நீங்க போவீங்களோ? நான் எதுக்கு போக போறேன்? என்னைய மதிக்காம போயிட்டாளுவே. நான் அந்த பக்கம் போவேனாங்கோ. ஆனந்த் கிட்ட சொல்லி என் பேரனை மட்டும் அப்பப்ப தூக்கிட்டு வந்து காட்டுன்னு சொல்ல போறேன். என்னாலலாம் அவ்வளவு வீட்டுக்கு போக முடியாது. போகவும் எனக்கு இஷ்டம் கிடையாது. என்னத்த அப்படி சாதிச்சு குடும்பத்தை நடத்தியாள்வேன்னு நானும் பார்த்தேன். மைனி ஹோட்டல்ல வாங்கி வாங்கி தின்னுட்டு படுத்து கிடப்பாளுவே. இங்க இருந்தா தினமும் வேலை செய்யணும்ல. வீடு இருக்கு, மாடு இருக்கு. அது மட்டும் இல்ல, அது வாடகை வீடு தானே. எவ்வளவு கேவலமா வச்சிருந்தாலும் யாரும் கேட்க போறது கிடையாது. அதனால தின்னுட்டு தின்னுட்டு படுத்து உறங்கிட்டு கிடப்பாளுவே. ஆமா ராசாத்தி, வேற என்ன செய்வாள்வே? இத்தனை நாள் இங்கே அதான் பண்ணிக்கிட்டு இருந்தாளுவே. அங்க போனாலும் அதான் நடக்கும். வேலைக்காரிக்கு சம்பளம் கொடுக்கும் போது ரூபாய் இல்லாம நிப்பாள்வல்ல, அன்னைக்குதான் தெரியும். மைனி அப்பயும் கவலைப்பட மாட்டாள்வே மைனி. அதான் ஹோட்டல் இருக்கு, மூணு வேளைக்கு அங்க இருந்து சாப்பாடு வாங்கி தின்னுட்டு படுத்து கிடப்பாளுவே. அவ்வளவு திம்பாளுவே. என் பிள்ளைகளுக்கு பிடிக்காது ராசாத்தி. நீ வேணா பாத்துக்கிட்டே இரு. என் மாடுவ ரெண்டு வாரத்துல இங்க வந்து நிக்கான்வளா இல்லையான்னு. மைனி அவனுவ வருவானுவ, ஆனா மறுபடியும் அங்கதானே போவானுவ. பொண்டாட்டி இருக்க இடம் தான் சொர்க்கம்னு இப்பயே ஓட்டிட்டானுவ. அப்ப மட்டும் எப்படி இங்க வந்து தங்குவானுவன்னு நினைக்கிறியே? வருவானுவ வருவானுவ, நீ பாத்துக்கிட்டே இரு. ஏய் குழந்தை, என்ன நின்னு நின்னு முழிச்சிட்டு போஸ் கொடுத்துட்டே இருக்க? பாலை ஊத்தி அடுப்புல வச்சாச்சு, அடுப்பு பத்த வையா.
ஏ டோப்பம்ட, எனக்கு தீப்பெட்டியில பத்த வைக்க தெரியாது, கொஞ்சம் பத்த வையா.
சே, ஒரு அடுப்பு கூட பத்திக்க தெரியாது.
தெரியும், இருந்தாலும் ஒரு அஞ்சாறு குச்சி வெட்டினாதான் சரியா பத்த வைக்கும். பால் காய்ப்புங்கிறதுனால ஒரே குச்சியில பத்த வைக்கணுமா, அதுக்காக தான் உன்னைய பத்த வைக்க சொல்லி கொஞ்சம் பத்த வையா.
ஒரு குச்சிலே பத்த வைக்கணும்னு ஒண்ணும் அவசியம் கிடையாது. எத்தனை குச்சினாலும் பத்த வைக்கலாம், பத்த வை.
ஏ டோப்பம்ட, கொஞ்சம் உதவி செய்யா. நான் வேணா குழந்தைய வச்சுக்கிட்டே.
குழந்தை சரோஜா பிள்ளை வச்சிருக்காவல்ல, நீயே உன்னால முடிஞ்ச வரை பத்த வை குழந்தை.
ஆமா குழந்தை, சரோஜா பிள்ளை வச்சுக்க, நீ பத்த வை. நீ தான் பத்த வைக்கணும், உன் வீட்டு பால் காய்ப்பு தானே.
ம் சரிக்கா.
குழந்தாய், வேண்டுமானால் ஒரு மெழுகுவர்த்தி எடுத்துட்டு வந்து தரட்டுமா? அதை முதலில் கொளுத்திவிட்டு பிறகு அடுப்பை கொளுத்தலாம்.
வேண்டாம் பச்சை கிளி, நான் இப்படியே கொளுத்தி விட்டுறியே.
ஐயையோ, கொளுத்தி விடாதே, பத்தவை குழந்தாய்.
ஆ சரி சரி, எப்படி பத்த வைக்கன்னு பாரு.
குழந்தாய், பத்த வைத்து விட்டாய், விறகில் வை.
இப்ப பாரு பச்சை கிளி, ஒரே குச்சியில குழந்தை பாலை காய்ச்சிட்டான்னு எல்லாரும் என்னை பாராட்ட தான் போறிய. சரித்திரத்துல நான் இடம் பிடிக்க போறேன் பாத்துக்க.
இடம் பிடிப்பது இருக்கட்டும், மண்டையில் தீ பிடித்து விட போகிறது, கொஞ்சம் தள்ளி உட்காரு.
ஐயோ இது வேறயா? நான் பத்த வச்ச உடனே நவுண்டுருவேன்.
குழந்தை பாத்து குழந்தை.
ஆ சரிங்க. ரோச பக்கம் பாத்தீங்களா என்ன அழகா பத்த வச்சுட்டே நீ? ஏ டோப்பமெண்ட பாத்தியா, ஒத்த குச்சியில பத்த வச்சுட்டேன்.
ஆமா ஆமா, அவார்டு பின்னாடியே வந்துட்டு இருக்கு. பாலை காய்ச்சி குடிச்ச உடனே குடுத்துருவோம்.
ம் நான் எவ்வளவு பெரிய சாதனை படைச்சிருக்கேன், பாராட்டாக்கு மனசுல உனக்கு.
வேற உட்கார்ந்து பாராட்டுவோம். முதல்ல தீய உள்ள தள்ளி தள்ளி விடு, பால் பொங்கட்டும், அதுக்கு பிறகு பாத்துக்கலாம்.
தீ எவ்வளவு வேகமா எரிஞ்சிட்டு இருக்கு பாரு, ரெண்டே நிமிஷம் தான் பொங்கிரும்.
ஆ சரி சரி.
ஏ நொர குடிட்டு நொர குடிட்டு.
குழந்தாய், பத்த வைப்பதற்குள் எப்படி நுரை கூடும்? சாக்லேட்கள் எதுவும் போட்டாயா?
அட பச்சை கிளி என்ன கேள்வி கேட்டுவிட்டா? தீ பாஸ்ட் ஆயிருதுல்ல, அதனால சீக்கிரமா நொர கூடிருச்சு.
ஏ குழந்தை, சீக்கிரம் பொங்கிரும், தீய பார்த்து வை, நுர கூடிட்டு.
ஏ ஆமா, பொங்க போது எல்லாரும் கொலை விடக்கு தயாரா இருங்க.
நான் வேண்டுமானால் விசில் அடிக்கிறேன், குழவை விட எனக்கு தெரியாது.
விசில் அடிச்சு பாக்க இது என்ன புது படமா? சரி சரி, ஆளாளுக்கு என்னென்ன தெரியுதோ அதெல்லாம் பண்ணுங்க. ஏ பால் பொங்கிட்டு பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். சிறப்பா எல்லாரும் உங்களால முடிஞ்சதெல்லாம் பண்ணிட்டீங்க. பாலை காய்ச்சாச்சு, எல்லாரும் குடிச்சிருவோமா?
குழந்தை சக்கரை போட்டு ஆத்தி எல்லாருக்கும் கிளாஸ்ல ஊத்தி கொடு.
ஆ சரிங்க.
குழந்தை, அதான் பால் பொங்கிட்டுல, தீ அணைச்சிரு.
ஆ சரிக்கா.